இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கடகராசி. கடகராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான். கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதமும், பூசம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதமும், ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதமும் இந்த கடகராசியில் அடங்கும். இந்த கடகராசி அன்பர்கள் நல்ல ஒரு அழகான தோற்றம் உடையவங்களாக இருப்பாங்க. கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால பெரும்பாலும் கொஞ்சம் கூச்ச சுபாவம் எங்களுக்கு அதிகமாக இருக்கும். சத்தம் போட்டு பேசுறதையோ சத்தம் போட்டு சிரிக்கிறதையோ கொஞ்சம் அவாய்ட் பண்ணக்கூடியவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். கடகராசி அன்பர்கள் எந்த ஒரு இதில் இறங்குனாலும் அதில் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பாங்க. ஆளுமை திறன் இவங்களுக்கு அதிகம். பன்னிரெண்டு ராசிகள்லேயே ஆளுமை திறன் அதிகம் உள்ள ஒரு ராசி. பிறரை தன்பால் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ள ஒரு நபர்னாலும் இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனோபக்குவம் உள்ளவங்க இந்த கடகராசி அன்பர்கள். தாய் பாசத்துக்கு நிகரான ஒரு பாசம் கூடியவங்க அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். சுறுசுறுப்பானவங்க, தன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றுறதுல கொஞ்சம் குறியாக இருப்பாங்க. எல்லா விஷயத்தையுமே ரொம்ப எளிமையாக கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்க. எல்லா விஷயத்தையுமே இயற்கையாகவே டக்குன்னு கற்றுக்குவாங்க. ரொம்ப ஞாபக சக்தி. அதோட கூட இவங்களுக்கு கொஞ்சம் இரக்க குணம் அதிகம். அதனால தான் நிறைய பிரச்சனைகள். ஒரு சென்டிமெண்ட் பார்க்குறவங்களா இருக்கிறதுனால தான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு சிலர்கிட்ட கொஞ்சம் சென்டிமெண்ட் பார்த்து கொஞ்ச நாள் பேசாமல் கூட ஒரு சிலர் இருந்திருப்பாங்க. ஏன்னா பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகம் இவங்களுக்கு. ஆனால் கள்ளங்கபடம் இல்லாமல் பேசுவாங்க. கொஞ்சம் வெகுளித்தனமாக பேசக்கூடியவங்களும் இந்த கடகராசி அன்பர்கள் தான். சரி, இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த புரட்டாசி மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாள் வழிபாட்டுக்குரிய மாதம். இந்த மாதத்தில் பெருமாள் வழிபாடை செய்ய கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பெருமாளுக்கு சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து பச்சரிசியில் விளக்கு போட்டுக்கிட்டு வாங்க. பச்சரிசி மாவு வடித்து அதில் வந்து விளக்கு போடுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அதோட கூட இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடை சனிக்கிழமை தோறும் ஒன்று, ஒரு சிலர் வந்து முதல் சனிக்கிழமையே கும்பிடுவாங்க, ஒரு சிலர் இரண்டாம் சனிக்கிழமையில கும்பிடுவாங்க, ஒரு சிலர் மூணா நாலு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமாக கும்பிடுவாங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையில கும்பிடும் போதும் பச்சரிசி மாவால் விளக்கு போட்டு பெருமாளை தரிசிங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த பெருமாள் வழிபாட்டுக்குரிய இந்த மாதத்தில் முன்னோர்களையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் தவறாமல் வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த புரட்டாசி மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் புதன், சுகஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். அயனசைன போகஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பண வரத்து அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்தவங்களுடைய பொறுப்புகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏற்றுக்க வேண்டாம். அதோட கூட உங்களுக்கு ஏதாவது பொறுப்பு ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா அதை கரெக்டாக நீங்களே செய்து முடிங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். ஒப்படைச்சிங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால் அடுத்தவங்க பொறுப்பையும் நீங்கள் ஏற்றுக்க வேண்டாம், உங்களுடைய பொறுப்பையும் அடுத்தவங்கக்கிட்ட கொடுக்க வேண்டாம். அப்படி செஞ்சிங்கனாவே இந்த மாதம் ஒரு நன்மை நிறைந்த மாதமாக உங்களுக்கு அமையும். தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் அதிகமாக உழைப்பு போட்டிங்கன்னா நல்ல வருமானம் கிடைக்கும். நிலுவையில் உள்ள பாக்கியெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிர்வாக திறமை இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக பளிச்சுன்னு தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாள் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இயந்திரங்கள் பயன்படுத்துகிறவங்க, தீ சம்பந்தமாக ஏதாவது பயன்படுத்துகிறவங்க கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த கடகராசி பெண்கள் அடுப்புக்கிட்ட போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது சின்ன சின்ன தீக்காயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடுகளோ எதுவும் வராது. கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் செல்லும்போது இயந்திரம் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் திடீர் திடீர்னு சின்ன சின்ன குழப்பங்கள், பழைய உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கணும். ரொம்ப அமைதியாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு மற்றவங்கக்கிட்ட வலுக்கட்டாயமாக பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத இடர்பாடுகளை இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீடு தேடி வரும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ வராது. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கக்கிட்ட கூட சின்ன சின்ன சில்லறை சண்டைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். கவனமாக இருக்கணும். பேச்சில் நிதானமாக இருங்க. பேச்சில் இனிமை இருந்ததுன்னா ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு எந்த ஒரு வேலையுமே அடுத்தவங்களை நம்பி இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒப்படைக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களுடைய நேரடி பார்வையில் எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டு வாங்க. அடுத்தவங்களை நம்பி ஏதாவது முக்கிய பொறுப்பு ஒப்படைக்கிறீங்கன்னா உங்களுடைய மேற்பார்வையில் வச்சுக்கோங்க. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தின் மீது கொஞ்சம் நாட்டம் அதிகமாகும். புதிய கலைஞர்கள் மூலிமா உங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு காரியங்களுமே சின்ன சின்ன தடைகள் வரும், அதுக்கப்புறம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வி சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். கல்வியில் உங்களுக்கும் ஆர்வம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த கடகராசி மாணவர்கள் இனி வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. கடகராசியில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை, தேவையில்லாத இடர்பாடுகள், சின்ன சின்ன சிக்கல் இது எல்லாமே தீரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. போட்டிகளுடைய தொல்லை, எதிரிகளுடைய தொல்லையெல்லாம் கொஞ்சம் குறையும். புதிய ஆர்டர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. பழைய கடன் பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் உழைப்பை போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நல்ல இறங்கி செஞ்சீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல லாபகரமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மேலதிகாரியோட ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக அமைந்திருக்கு. குடும்பத்தில் இருந்த தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதோட கூட அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது நல்லது. வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். நீங்களே ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் வரன் அமைய மாட்டேங்குதே அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. வரன் பார்க்கும்போது அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்டலாம் கொஞ்சம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் வரன் பாருங்கள். எடுத்தவங்க கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உறவுங்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. அதோட கூட கொஞ்சம் பொறுமையாக இருங்க. தடிமனான வார்த்தைகளை எந்த இடத்துலையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். விளையாட்டாக பேசுனீங்கன்னா கூட அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. அதோடு கூட இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சில பூசம் நட்சத்திர மாணவர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மதிப்பெண் பெற்று நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய யோகம் இருக்குது. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா எடுக்கிற வேலையை கரெக்டாக செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த உதவிகள் கரெக்டான டைமில் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்டையும் உங்களுடைய பெற்றோர்கிட்டையும் கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு படிக்கிறது ரொம்பவும் நல்லது. வகுப்பில் மற்ற மாணவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஒரு சில மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கவனச்சிதறல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பாடங்களை ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. படிப்பில் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசியில் இந்த ஆயில்ய நட்சத்திரமும் ஒன்று. கவனமாக படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். அதோடு கூட இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு பச்சரிசியால் தீபம் போடுங்க. அதோட கூட இந்த மாதத்தில் துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. எல்லா பிரச்சனையும் படிப்படியாக தீரும். எடுக்கிற முயற்சியெல்லாம் சின்ன சின்ன தடையாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.